அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ தவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரத வசீலா. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சலாத்தையும் சலாமையும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இஷ்கே மதீனா புர்தா சங்கத்தின் சங்கமித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தை படைத்து அதில் தன்னுடைய சிறந்த படைப்பான மனித சமூகத்தை படைத்து அவர்களின் நேர் வழிக்கான பல்லாயிரக்கணக்கான நபிமார்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்தான். அதில் முத்திரையாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வர வரக்கூடிய ஒரு முழு மனித சமூகத்திற்கும் ஜின் வர்க்கத்திற்கும் நபியாக நபியாக அனுப்பி பேருபகாரம் செய்துள்ளார். எல்லா நபிமார்களும் நேசிப்பது அவசியம் எனில் நம் நேர் வழிக்கான அனுப்பி வைத்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பது ஈமானின் ஒரு பாதியாகும். உலகத்தில் நபி நேசம் மட்டும்தான் உயர்வு தரும். நபி நேசத்தை கொண்டுதான் நம் ஈமானுக்கும் அமலுக்கும் அர்த்தம் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ தவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரத வசீலா. நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொண்டு மேலும் அவனை கண்ணியமும் மரியாதையும் செய்து மேலும் அவனை காலையிலும் மாலையிலும் இறைவனை துதிப்பதற்காக தான் தூதரை அனுப்பினோம் என்று இந்த வசனத்தில் கண்ணியமும் மரியாதையும் செய்ய வேண்டும் என்று வார்த்தை இருக்கிற அமீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறது என்று குர்ஆன் விரிவுரையாளர்கள் இமாம் லஹாக் போன்ற சிலர் குறிப்பிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் நபியா உம்மை அனுப்பினோம் என்று சொல்லிவிட்டு நபியின் வருகைக்கான நோக்கங்களை சொல்லும் இறைவன் முதலில் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ள வேண்டும், ரசூலை கண்ணியம் அளிக்க வேண்டும், காலையிலும் மாலையிலும் இறைவனை தஸ்பீக் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றான். ஈமானுக்கும் அமலுக்கும் இடையிலே அல்லாஹ் நபியின் கண்ணியத்தை குறித்து பேசுகின்றான். எனவே ஈமான் கொண்டவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அவருக்கு பயன் தர வேண்டும் என்றால் அதற்கு நிபந்தனை நபியின் கண்ணியம் அவரது உள்ளத்தில் இருக்க வேண்டும். நபியின் மீது உண்மையான அன்பும் காதல் என்பதுதான் நபியின் கண்ணியம் விளங்கும். எனவே நாம் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு பயன் தர வேண்டும் என்றால் ஈமானுக்கு அடுத்தபடியாக நபி நேசம் நமக்கு இருக்க வேண்டும். நபியின் மீது நேசம் இல்லை என்றால் எத்தனை பெரிய காரியங்கள் செய்தாலும் அது பயனற்று போய்விடும் என்று இந்த வசனத்தில் வாசிக அமைப்பிலிருந்து நாம் புரிந்து கொள்கின்றோம். அமல்கள் ஏதோ ஒரு குறைவு இருந்தாலும் போதுமான அமல்கள் நம்மிடம் இல்லாவிட்டாலும் நபியின் பிரியம் அது ஒன்றே போதும் நம் வெற்றி அடைவதற்கு.
ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் எப்போது வரும் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். தொழுகை, நோன்பு, தர்மங்களிலிருந்து அதிகமாக எதையும் நான் தயாரித்து வைக்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வையும் ரசூலையும் என்று அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கின்றேன் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ யாரை நேசிக்கிறாயோ அவருடன் சொர்க்கத்தில் இருப்பாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அமல்கள் ஏதோ ஒரு குறைவு இருந்தாலும் நபியின் பிரியத்தை கொண்டு ஒருவர் வெற்றி அடைவதும், அமல்கள் நிறைய இருந்தாலும் நபியின் பிரியம் இல்லை என்றார் ஒரு நஷ்டமடைந்து விடுவார். நபி நேசம் எந்த அளவு முக்கியமானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இன்றைக்கு காலகட்டத்தில் நம் நபி நேசத்தை தம் உள்ளத்திலிருந்து அகற்றுவதற்காக மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற சூழலில் இந்த உண்மை எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் தம் கடமை. குறிப்பாக தம் பிள்ளைகளுக்கு ஆரம்பம் வயசிலிருந்தே நபி நேசமா நபி நேசத்தை அவர் உள்ளத்தில் புகுத்தி விட வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் குடும்பத்தார்கள் நே உங்கள் நபி நேசம், அவரது குடும்பத்தார்கள் நேசம், குர்ஆன் ஓதுவது, இந்த மூன்றின் மீதும் உங்கள் பிள்ளைகளை பண்படுத்துங்கள். அன்றைக்கு சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இதை தான் முதலில் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். எந்த அளவு என்றால், நபியின் காலத்தில் இந்த சிறுவர்கள் அவர்கள் மீது அவர்களின் பெற்றோர்கள் மீது வைத்த அன்பை பாசத்தை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அன்பும் பாசமும் தான் அதிகம். தல்ஹா பின் பர்ராக் என்ற சிறு வயது நபி தோழர் நபியிடத்திலே வந்து, நீங்கள் விரும்புவதை எனக்கு ஏவுங்கள், நான் செய்கின்றேன், நீங்கள் சொன்னால் அதற்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்றார்கள். அதை கேட்ட ஆச்சரியமடைந்த நபி அதை கேட்ட ஆச்சரியமடைந்த நபி அவர்கள் அவரை பரிசோதிப்பதற்காக, நீ போய் உன் தந்தையை கொலை செய்து விட்டு வா என்று கூறினார்கள். அவருடனே வாளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து, உறவை முறிப்பது கொண்டு அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் அது எதுவாக இருந்தாலும் அதை செய்துவிட வேண்டும் என்று நபி தோழர்களின் நிலைப்பாடு. அது சிறு வயது சஹாபாக்களுக்கு விதிவிலக்கல்ல. சாதாரணமாகவே தம் பிள்ளைகளுக்கு அத்தாமா மேல் தனிப்பட்ட அன்பும் பாசமும் இருக்கும். தன் அத்தாமா பிடிக்காத பிள்ளைகளால் இருந்தால் கூட அவர்கள் பற்றி ஏதாவது சொல்லிவிட்டால் பயங்கரமாக கோபம் வரும். ஆனால் அந்த ஆனால் இந்த அந்த சிறுவனிடம் அவ்வாறு சொன்னபோது அவர் உடனே வாளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார் என்றார். அன்றைக்குள்ள பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் உள்ளத்தில் தங்கள் மீதான பாசத்தை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசத்தை தான் அதிகம் விதைத்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையான பாசத்திற்கான அளவுகோல் இதுதான். தம் பெற்றோரை விட, தம் பிள்ளையை விட, தம் மனைவியை விட, ஏன் நம் உயிரை விட அதிகம் அதி அதிகம் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நேசிக்க வேண்டும். அதுதான் உண்மையான பிரியம்.
ஒரு முனை ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரத்தை பிடித்திருந்தார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என் உயிரை தவிர எல்லா வஸ்துக்களை விட நீங்கள் தான் என்னிடத்தில் மிகவும் நேசத்திற்குரியவர் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இல்லை, என் ஆத்துமா யாருடன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக என் உயிரை விடவும் உன்னிடத்தில் நான் நேசத்திற்குரியவனாக ஆக வேண்டும் என்று சொன்னபோது உமர் அல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்போது செல்கின்றேன், என் உயிரை விடவும் என்னிடத்தில் நீங்கள் நேசத்திற்குரியவர் என்று சொன்னபோது உமரே, இப்போதான் நீங்கள் உண்மையான ஈமானிற்குரிய வார்த்தையை கூறுகிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸிலே தம் உயிரை தம் உயிரை விடவும் நபியை நேசிக்க வேண்டும், அப்போதான் நம் ஈமான் முழுமையடையும் என்று தெரிகிறது. உஹது போர்க்களத்தில் நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி பரப்பப்பட்ட போது மதீனா முழுவதும் கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டது. செய்தியை கேட்ட நிலையில் தடுமாறி போனார்கள். அது ஒரு பெண்மணி அந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்து நபியை தேடி வந்தார்கள். அந்த பெண்மணியிடத்தில் நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி பரப்பப்பட்ட போது மதீனா முழுவதும் கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டது. அந்த பெண்மணி எடுத்த கூச்சலும் குழப்பம் அந்த பெண்மணி இடத்தில் போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட அவர்கள் தந்தை, மகன், கணவன், சகோதரன் ஆகியோரை பற்றி சொன்னபோது அதை கூட கண்டு கொள்ளாமல், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நபி அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொல்லிக்கொண்டே போனார்கள். இறுதியாக நபியை பார்த்த பிறகுதான் அமைதி அடைந்தார்கள். நீங்கள் நல்ல விதமாக இருந்தால் போதும், வேறு எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு இந்த ஹதீஸிலே நபியின் மீது தம் பெற்றோர் தம் தந்தையை விட தன் சகோதரனை விட அதிகம் பிரியம் வைக்க வேண்டும் என்று தெரிகிறது. இந்த உண்மையான இந்த நேசம் தான் நமக்கு வர வேண்டும். இந்த பிரியம் தான் நம் இந்த பிரியம் தான் நம் மறுமையில் வெற்றி தருவதோடு நபி அவர்களோடு சுவனத்தில் இருக்கிற பாக்கியத்தை பெற்று தரும் அல்லாஹ் அத்தகைய நசீபை எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வா ஐரத்த வானா வலில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.